Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதோடைய 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கலாங்க. நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் வந்து ரொம்ப உருகி உள்ளே சேர்க்காம நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதோடய உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதோடய கொஞ்சமாக, அதாவது ஒரு சிட்டிகையில் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம், அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே டைரெக்டாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாங்க. அதாவது சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவு இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு ரொம்ப ஹார்டாக பிசையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சின்ன உருண்டையாக பிடிச்சி கையில் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துருங்க. ரொம்ப போட்டு அழுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேஸ் ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லேஸாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுறலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா உருண்டை வந்து கொஞ்சம் சின்னதாக பிடிச்சி லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுவும் நல்லா இருக்குங்க. கெட்டியான எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நான் உப்பு எதுவும் கீழே சேர்க்கல. இப்போ லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு தட்டை எடுத்து உள்ளே வச்சு கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 25 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 25 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 25 நிமிஷமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சா கூட லைட்டாக கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் 25 நிமிஷம் வச்சு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கீழே எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே கடையிலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் இப்படி தாங்க ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம வந்து கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் நெய், சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிஸ்கட் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.